மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மிளகனுடைய நன்மைகள் பற்றி பார்க்க போகிறோம். எந்த நோய்க்கு இந்த மிளகை எந்த வகையில் பயன்படுத்தினா அல்லது எந்த பொருளோடு சேர்த்து நீங்கள் பயன்படுத்தினா இந்த மிளகு வந்து நீங்கள் நினைக்கிற நோயை எப்படி சரி பண்ணும் அப்படிங்கிறத இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறோம். நம்ம முன்னோர்கள் வந்து வீட்டில் சமையலறையை வந்து ஒரு மருத்துவ கூடமாக வச்சுருந்தாங்க. நம்ம முன்னோர்கள் வந்து சமையலறை அப்படிங்கிறதே வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் மாதிரி மெயின்டைன் பண்ணாங்க. அதாவது அஞ்சறை பெட்டின்னு சொல்லுவாங்க. இது இந்த அஞ்சரை பெட்டிங்கிறது என்னென்னா, சமையலுக்கு மட்டும் வந்து இந்த குழம்பு வைக்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் எந்த நோய் வந்தாலும் சரி அந்த பெட்டி எடுத்து அதிலிருந்த சீரகம், மஞ்சள், மிளகு இது எல்லாம் உபயோகப்படுத்தி இரண்டையும் கலந்து சில நோய்களை அவங்களே வந்து தீர்த்துக்குவாங்க. அந்த ஒவ்வொரு பொருளுமே ஒவ்வொரு நோய்க்கு வந்து முக்கியமானது. அதுலேயுமே இந்த மிளகுங்கிறது வீட்டில் இருந்துச்சுன்னா பகைவன் வீட்டில் கூட சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி பழமொழியே இருக்குது. இது எந்த மாதிரி விஷம் இருந்தாலும் இந்த மிளகை வச்ச முறிச்சு விட முடியும் அப்படிங்கிறத ஒரு அதனுடைய தன்மை இருக்குது. விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மை அந்த மிளகுக்கு இருக்குது. ஆயுர்வேதம், சித்த மருத்துவம் இதில் எல்லாமே இப்போ நவீன மருத்துவத்துக்கு இணையாக வந்து இந்த மிளகை வந்து பயன்படுத்துகிறாங்க. அதுலேயே திரிகடுக சூரணத்தில் மிளகினுடைய பங்கு ரொம்ப அதிகம். இந்த மிளகுல இரும்பு, calcium, phosphorus, thiamine, riboflavin, niacin சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. இந்த மிளகு எந்த நோய்க்கு பயன்படுத்தலாம், பாட்டி வைத்தியமா, கை வைத்தியமா, எப்படி இது உபயோகப்படுத்துறது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதில் நாம் முதலாவதாக பார்க்க போகிறது ஜலதோஷம், சளி, இதை எப்படி சரி பண்ணுறோன்னு பார்க்க போகிறோம். மழை காலம் மட்டும் இல்லை, எல்லா காலங்களிலும் சில பேருக்கு வந்து சளி பிடிச்சிக்கு. இந்த சளி ஜலதோஷ பிரச்சனை இருக்கிறவங்க நம்ம சாப்பிட்ற உணவோட மிளகை வந்து அதிகமாக சேர்த்துக்கிற பழக்கம் இருக்குது. அதே போல் மிளகை மட்டும் வச்சு வைத்தியத்துக்கு பயன்படுத்தலாம். அது எப்படி பயன்படுத்தலாம்னா, இந்த மிளகை இந்த வானொலி அல்லது வடச்சட்டின்னு சொல்லணும் இல்லையா, இதில் போட்டு வறுத்து நீங்கள் பொடி பண்ணி வச்சுக்கணும். பொடி பண்ணி வச்சுட்டு ஒரு சின்ன டீஸ்பூனில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து ஒரு அரை டம்ளர் லேசான தண்ணியில் கலந்து இனிப்புக்கு தேன் அல்லது பனை வெல்லம் கலந்து ஒரு லேசான சூட்டில் நீங்கள் அதை தொண்டையில் நனையபடி நீங்கள் அப்படியே சிப் பண்ணி குடிச்சிங்க அப்படின்னா, அதாவது காலையில் பனை வெல்லத்தோடு குடிச்சிட்டு வரணும். அப்படி இல்லைன்னா காலையில் அந்த அரைச்சி வச்சுக்கிற மிளகு பொடியோட பனை வெல்லம் கலந்து அப்படியே ஒரு கையில் அப்படியே குழச்சி வாயில் வச்சு அப்படியே நீங்கள் மிட்டாய் மாதிரி அப்படியே சப்பி சாப்பிட்டிங்கன்னா 2 நாளில் பலன் கிடைக்கும். தொடர்ந்து 3 நாள் எடுத்தாவே போதும், இந்த ஜலதோஷம் சளியை சரி பண்ணும் இந்த மிளகு. அடுத்ததாக பசியின்மைன்னு சில பேர் இருப்பாங்க. டைம் ஆனால் சாப்பிட்டுக்கிறேன், ஆனால் எனக்கு பசிக்கிறதே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. பெரும்பாலும் வயசானவங்களும் குழந்தைங்களும் இந்த வார்த்தையை சொல்லி நீங்கள் கேட்டிருப்பீங்க. சின்ன பிள்ளைகள்லாம் வந்து சாப்பிடாம அடம் பிடிப்பாங்க. பசியின்மை, செரிமானம் இந்த மாதிரி பிரச்சனைகளை நீக்கிறதுக்கு மிளகை நீங்கள் அற்புதமாக பயன்படுத்தலாம். நம்ம அரைச்சி வச்சுக்கிற அந்த மிளகு பொடியோட கொஞ்சமாக உப்பு சேர்த்து ஒரு சின்ன வானொலியில், அதாவது வடச்சட்டியில் போட்டு எண்ணெய் ஊற்றாமல் லேசாக வறுத்து இளஞ்சூடாக இருக்கும்போது கொஞ்சமாக நெய் சேர்த்து இந்த ரெண்டையும் கலந்து நீங்கள் குழந்தைகளுக்கு கொடுத்துட்டிங்கன்னா குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி பெரியவங்களுக்கு ஒரு கவலம் சாப்பாடு இருக்குன்னா ஒரு உருண்டை சாப்பாடு அதில் வந்து நீங்கள் கலந்து, அதாவது பிசைஞ்சு நீங்கள் சாப்பிட கொடுக்கலாம்.
இப்படி சாப்பிடும்போது என்ன ஆகும்னா வயிறு உப்பசம் சரியாகும், செரிமான கோளாறு சீராகிரும், நேரத்துக்கு பசி எடுக்கும். உடம்பு எப்பவுமே மந்தத்தன்மையாக இருக்குன்னா அந்த மந்தத்தன்மை நீங்கும். டெய்லி இப்படி எடுக்கும்போது வயிறு உப்பசம், பசியின்மை, செரிமான கோளாறு, இன்னும் வயிறு சார்ந்து என்னவெல்லாம் குறைபாடு இருக்குதோ அதெல்லாம் சரியாயிரும். இது எத்தனை நாள் இல்லைங்க சரியாகும் அப்படின்னா 2 நாள் எடுத்தால் போதும், அல்லது 3 நாள். உடனே பலன் கிடைக்கும். முழுசாக சரியாகிறதுக்கு ஒரு 2-3 நாள் ஆயிரும். சரி, வயிற்று பிரச்சனை சரி, எனக்கு தலை வலிச்சிட்டே இருக்குங்க, எத்தனை மாத்திரை மருந்து போட்டாலும் வெளியே மருந்தள்ளி பூசினாலுமே எனக்கு தலைவலி சரியாகலை அப்படின்னு சொல்கிறவங்க மிளகை அரைச்சி நெத்தியில் பத்து போடலாம். நெத்தியில் லேசாக எரிச்சல் வலியை நீங்கள் உணர்ந்தாலுமே வலி நிவாரணம் சூப்பராக கிடைக்கும். அதே போல் வீட்டில் அந்த தட்டச்சட்டின்னு சொல்லுவேன் இல்லையா, மண் சட்டியில் நெருப்பு துண்டுகளை போட்டு அதில் 3 மிளகு போட்டு அதிலிருந்து வர புகையை நீங்கள் சுவாசித்தாலுமே தலைவலிக்கு நல்ல நிவாரணம் கிடைக்கும். அதே மாதிரி வயசானவங்க, நம்ம வீட்டில் இருக்கிற பெரியவங்க எப்போ பாரு தலைவலி, தீராத தலைவலியில் ரொம்பவும் அவதிப்படுவாங்க. அதுக்கு என்ன செய்யணும்னா மிளகு பொடியை ஒரு சிட்டிகை எடுத்து மூக்கோரமாக வச்சு, இந்த மூக்கு பொடியெல்லாம் உரிவாங்க அந்த காலத்தில் பெரியவங்கெல்லாம், இப்போல்லாம் அந்த பழக்கம் இல்லை, இந்த மூக்கு பொடி உரிவாங்க. அப்படி மூக்குப்பொடி மாதிரி வச்சு உரியும் போது மூக்கில் நல்லா எரிச்சல் உண்டாகுங்க. அப்படி வரும்போது அந்த தலைவலியை சரி பண்ணும். இதை வந்து குழந்தைகளுக்கு ட்ரை பண்ணாதீங்க, இது வந்து அந்த மூச்சு திணறல் ஏற்படுத்தும். இதை வந்து பெரியவங்க அவங்களுமே வந்து பத்திரமா கவனமாக அதை செய்யணும். சின்ன குழந்தைங்க, சிறியவங்க, பயமாக இருக்குது எனக்கு மூச்சு தொந்தரவு இருக்குதுன்னு சொல்கிறவங்க இதை வந்து பண்ண வேணாம். அடுத்ததாக தொண்டை கரகரப்பு இருக்குதுன்னு சொல்கிறவங்க, காலையில் எழுந்திரிச்சா அந்த கபம் கட்டின மாதிரி இருக்குது, நைட்டில் வந்து குளிர்காலங்களில் கபம் கட்டிருச்சு, தொண்டை வந்து மூச்சு விட சிரமம் இருக்குன்னா இந்த மிளகுவோட 4 மிளகு 4 கல்லுப்பை வச்சு நீங்கள் நல்லா மென்று சாப்பிட்டுட்டு லேசான சுடுதண்ணியை நீங்கள் குடிக்கிறது மூலமாக அந்த தொண்டை ஏற்பட்ட கபம் வந்து கரையும், தொண்டை கரகரப்பு நீங்கும். உங்களுக்கு அந்த மூச்சு குழாயில் இருக்கிற, அதாவது சுவாச பாதையில் இருக்கிற அந்த தடுமாற்றம், அடைப்பு எல்லாம் நீங்கி ஒரு ஆழ்ந்த சுவாசம், நிம்மதியான சுவாசம் விடுறதுக்கு இது உபயோகமாக இருக்குது. நம்ம சுவாச பாதை முழுக்க இருக்கிற கிருமி தொற்றுகள் அழியறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறதுனால இந்த மாதிரி நீங்கள் இந்த மிளகை உபயோகப்படுத்தலாம். மழை காலத்தில் இந்த மிளகோட பதிவு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும், நீங்கள் பயனடையக்கூடியதாகவும் இருக்கும். இந்த பதிவு நிச்சயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும், உபயோகமானதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துருந்தீங்கன்னா அவசியம் சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு நோட்டிஃபிகேஷனுக்காக அந்த பெல் ஐக்கானை ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் அடுத்த பதிவுக்காக நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். இது போல் ஒரு நல்ல பதிவோடு நான் உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.